வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு முதல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பெரியம்மா வந்து கௌ கௌமாரியம்மன் வீரவாண்டி திருவிழாவுக்கு வந்து நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம வந்தாச்சு. வந்து நேற்று நேற்று கடன் சட்டிலாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. நேற்று ஒரு ஃபேன் மாட்டிருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து ஃபேன் மாட்டிருந்து ஃபேன் வந்து சரியாக ஓடலை. ஃபேன் வந்து மாட்டி புது ஃபேன் தான் வந்து மாட்டினோடனே சரியாகவே ரன் ஆகலை. என்னன்னு வந்து நம்ம செக் பண்ண சொன்னாங்க. நம்ம வந்து செக் பண்ணி பார்த்ததுல அது ரெகுலேட்டரும் சுவிட்சும் போயிருந்துச்சு, டேமேஜ் ஆயிருந்துச்சு. அதை ரெண்டையுமே மாற்றிட்டோம். மாற்றிட்டு இந்த ஃபேனை வந்து இப்படி மாட்டி ரெடியாக வச்சுருந்துருக்காங்க. தம்பி இந்த ஃபேனை மாட்டி விடு அப்படின்னு எங்கள் அண்ணன் இருந்து சொன்னாங்க. இந்த ஃபேனை மாட்டுறத எங்கள் அண்ணன் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ நான் உங்கள் வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். இதில் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பைப்பை வந்து மா தலையில மாட்டிருக்காங்க. ஏன் தலையில மாட்டிருக்காங்கன்னு சொல்கிறேன்னா, எப்படி வேணால் மாட்டலாமே அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, தலையில மாட்டிருக்காங்க ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பைப் ஒரு எண்டில் வந்து கட் பண்ணியிருப்பாங்க, ரெண்டாக வந்து கட் பண்ணியிருப்பாங்க. லைட்டாக கொஞ்சம் தூரத்துக்கு வந்து ரெண்டாக கட் பண்ணியிருப்பாங்க. ஒரு எண்டில் வந்து கட் பண்ணியிருக்க மாட்டாங்க, எதுவும் பண்ணிருப்பாங்க, ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அந்த வந்து நம்ம வந்து தலையில மாட்டணும். எதுக்கு இதை நான் வந்து சீலிங் ஃபேனோட சாஃப்ட்ல இந்த கட் பண்ண எண்டை மாட்ட சொல்கிறோம்னா, இது வந்து ரெண்டு மாட்டுற போதும் உங்களுக்கு கிரிப்பு கிடைக்கும், அதிகமான கிரிப் கிடைக்கும். இப்போ நான் அவுத்து காட்டுறேன். இது வந்து தலையில மாட்டிருக்காங்க, அதை நம்ம அவுத்துருவோம். அவுத்து நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் சொல்கிறேன் பாருங்க. இப்போ அவுப்போம். வந்து பைப்பில் வந்து இந்த எண்டு பார்த்தீங்களா, அந்த பைப்பில் வந்து கட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு சைடுமே கட் பண்ணியிருப்பாங்க. இந்த சைடும் கட் பண்ணியிருப்பாங்க, இந்த சைடும் கட் பண்ணியிருப்பாங்க. இந்த எண்டை தான் நம்ம வந்து ஃபேனோட சாஃப்டில் இப்படி சொருகணும். சாஃப்டில் சொருகி நம்ம டைட் பண்ணணும். யா இந்த ஒரு எண்டில் வந்து கட் பண்ணியிருக்க மாட்டாங்க, எதுவுமே கட் பண்ணியிருக்க மாட்டாங்க, ரவுண்ட் ஷேப்பில் மட்டும் இருக்கும். இது வந்து சீலிங்கோட கிளாம்ப் செட்டோட இது வந்து இணைச்சிருக்கணும். இப்போ இதுதான் கரெக்டான முறையில் வந்து ஃபேனை வந்து நம்ம மாட்டுறதுக்கு அர்த்தம். ஒவ்வொன்றா பார்த்துருவோம். இப்போ வந்து கப்பை மாட்டிக்கிறோம். இந்த ஃபேனை வந்து இப்போ இந்த ரெண்டு கப்பை மாட்டினதுக்கப்புறம் நம்ம வயரை விடணும். நம்ம வயரை விட்டுட்டு நம்ம கப்பை மாட்ட முடியாது. மொதல் வந்து கப்பை மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வயர் விடணும். வயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. வயருக்கு வந்து மேலே வந்து தனியாக ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே கூடி வயர் விட்டுட்டு நம்ம இந்த சைட்லேருந்து எடுக்கணும். இந்த சைட்லேருந்து நம்ம வயரை வெளியே வந்து எடுக்கணும். எடுத்துக்கிடுவோம்.
இந்த பைப்போட ஹோல்ஸ் வழியாக அந்த வயரை எடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் தனியாக ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோல்ஸ் வழி நம்ம ரெண்டு வயர் எடுத்துக்கிடுவோம். வயர் எடுத்துட்டு இப்போ டைட் பண்ணிக்கிறோம். கீழே ஃபுல்லாக டைட் பண்ணிக்கிடுவோம். இந்த காடி பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பைப்பில் வந்து ரெண்டாக கட் பண்ணியிருப்பாங்க. அந்த சைடை மட்டும் தான் நம்ம சீலிங் ஃபேனோட சாஃப்ட்டில் வந்து நம்ம இணைக்கணும். சீலிங் ஃபேனோட சாஃப்ட்டில் இணைச்சிட்டு நம்ம போல்ட் நாட்டை போட்டு டைட் பண்ண போகிறோம். நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் ஒரு சீலிங் ஃபேன் மாட்டீங்கன்னா ஒரு ஸ்பேனரு, ஒரு கட்டிங் பிளேடு, ஒரு டெஸ்டரு, இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னு நான் சொல்கிறேன்னா கட்டிங் பிளேடை மட்டும் வச்சு நீங்கள் டைட் பண்ணிடுவீங்க, ஒன் சைடில் சுற்ற ஆரம்பிச்சிடும். ஒரு ஓவர் லோடுக்காரங்களும் சுற்ற ஆரம்பிச்சிடும், போல்ட் வந்து திருக ஆரம்பிச்சிடும். ரெண்டு பக்கம் ஒன் ஒரு பக்கம் வந்து கட்டிங் பிளேடை வச்சு பிடிச்சிட்டு ஒரு பக்கம் வந்து ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணணும். அப்படின்னா மட்டும் தான் ரெண்டுமே கிரிப் ஆகும், ஃபுல்லாக டைட்டாக ஏறும். ஒன் சைடு மட்டும் நீங்களால கட்டிங் பிளேட் வச்சு டைட் எடுத்துட்டு ஏற வரைக்கும் போதும்னு விட்டுட்டீங்கன்னா ரன்னிங்கில் ஃபேன் சுற்ற சுற்ற என்ன ஆகும்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்றுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாளில் டக்குன்னு ஷேக் ஆகாது, கொஞ்ச நாளில் ஷேக் ஆக ஆரம்பிச்சு ஃபேன் போல்டு வந்து கட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம தலையில் விழுறதுக்கும் சான்சஸ் இருக்குது, மேலேருந்து விழுகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இதை வந்து கரெக்டாக ப்ரா ப்ராப்பராக கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக டைட் வச்சுக்கிடுவோம். இந்த பின்னு கொடுத்துருப்பாங்க ஃபேனில் வந்து இந்த பின்னு கொடுத்துருப்பாங்க, ஹாட்ரு பின்னுன்னு பேர் இதுக்கு பேர். இந்த பின்னை வந்து மறந்துடாமல் கண்டிப்பாக போடணும். சில வீட்டில் நாங்கள் போய் சர்வீஸ் பண்ணுற வீட்டில் ஒரு வீட்டில் ஹாட்ரு பின்னு இருக்க மாட்டேங்குது. கம்பல்சரி அந்த ஹாட்ரு பின் வந்து சைடில் போட்டுக்கோங்க மக்களே. இது வந்து கண்டிப்பாக கம்பல்சரியாக போடணும், கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும். மேலேருந்து ரெண்டு மேலேருந்து ரெண்டு வயர் கொண்டு வந்தோம்னா அதை வந்து ரெண்டு பக்கம் ரெண்டு கனெக்டர் இருக்கும். மேலே ஒரு கனெக்டர், கீழே ஒரு கனெக்டர் நினச்சிக்கோங்க. சீலிங் ஃபேன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
நல்லா மூணு ரெக்கையுமேவும் நம்ம ஸ்க்ரூ வச்சு நல்லா எவ்வளோ எவ்வளோ டைட் பண்ண முடிஞ்சோ டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே டைட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இந்த ஃபேனை வந்து பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம மேலே மாட்டி விட்ருவோம். வாங்க வாங்க பார்ப்போம். கட்டிங் எடுங்க. இன்னைக்கு வந்து ஃபுல் வீடியோ போட்டாச்சு. ஃபேனை வந்து நம்ம எப்படி கரெக்டான பொசிஷனில் நம்ம மாட்டுறோம்னு போட்டாச்சு. எல்லா டூல்ஸுமே வச்சுட்டு கரெக்டான முறையில் நீங்கள் மாட்டினீங்கன்னா உங்கள் ஃபேனில் வந்து அதாவது கீழே விழுவு, ஃபேன் வந்து உடஞ்சி கீழே விழுவுது நம்ம வந்து தடுக்கலாம் மக்களே. ஒரு ஃபேனுக்கு மட்டும் ஒரு கட்டிங் பிளேட் இருந்தால் மட்டும் போதும், நீங்களாக தான் ஃபேனை மாட்டிடுறாங்க. இந்த நாலு டூல்ஸ் மட்டும் இருந்தால் போதும். நீங்களாக ஒரு புது ஃபேனை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு மக்களே. நன்றி மக்களே, வணக்கம்.